இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். கண் விழித்து படிக்கும் அருமை பிள்ளைகளுக்கு காப்பி கொடுத்துவிட்டு டம்ளரை கையில் வாங்கி போகும் பெற்றோர்கள் எதிர்கால தலைமுறையை உருவாக்குகிறார்களா? இல்லை, உருக்குலைக்கிறார்கள். தன் வேலைகளை தானே பார்க்காதவனே தலைவன், மேலாளர், மேம்பட்டவன், மேஸ்திரி என்ற அபிப்பிராயம் அடிமை புத்தி இந்தியாவின் பலவீனம். வளர்ந்த நாடுகளில் இந்த அடிமைத்தனம் இல்லை. முன்னேறிய நாடுகளில் ஹோட்டல் அறைகளில் கூட காப்பி மேக்கர் இருக்கும். தனக்கான காப்பியை தானே தயாரித்துக் கொள்வார்கள். அதே போன்று அவர்களது வாழ்க்கையையும் அவர்களே தயாரிக்கும் கட்டாயம் அங்கே இருக்கிறது. அளவுக்கு மேல் பிறரை சார்ந்திருக்கும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இன்று ஒரு தனி மனிதனின் வருகைக்கு நூற்றுக்கணக்கான மனிதர்கள், அதுவும் இளைஞர்கள், தங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்கி காத்திருக்கிறார்கள். இளைஞர்களே, எந்த தலைவருக்கும் ஜெய் போடாதீர்கள், பெட்டி தூக்காதீர்கள், அடிமைகளாகி சுயமரியாதையை இழக்காதீர்கள். பகுத்தறிவாளர்கள் கூட இயக்கங்கள் பெயரால் சிந்திக்காத அடிமைகளை இன்று உருவாக்குகிறார்கள். பிறருக்கு அடிமையாவது தவறு, பிறரை அடிமையாக்குவதும் தவறுதான். ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதி. அவர் தலைமையில் அமெரிக்காவில் போர் நடந்து கொண்டிருந்த சமயம் 10-15 வீரர்கள் ஒரு உத்திரத்தை படாத பாடுபட்டு நகர்த்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் குழுவின் தலைவன் குதிரை மீது அமர்ந்து அவர்களை அதட்டி உருட்டி வேலை வாங்கி கொண்டிருந்தான். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட உயரத்திற்கு அந்த உத்திரத்தை நகர்த்த முடியாதபடி அதிக சிரமப்பட்டார்கள். அப்போது அங்கு குதிரையில் வந்த வீரன் ஒருவன் அந்த தலைவனை பார்த்து, அவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்களே, நீயும் அவர்களோடு சேர்ந்து நகர்த்தக்கூடாதா என்று கேட்டான். அதற்கு குழு தலைவர், நான் யார் தெரியுமா? அவர்களுக்கு தலைவன். நான் அவர்களோடு சமமாக வேலை செய்ய முடியுமா என்றான். குதிரையில் வந்தவன் இறங்கி வீரர்களுக்கு உதவி உத்திரத்தை நகர்த்தி அந்த இடத்தில் வைத்துவிட்டு தன் குதிரை மீது அமர்ந்து அந்த தலைவனிடம், இனி இப்படி கடினமான வேலை இருந்தால் என்னிடம் சொல்லி அனுப்பு, அவசியம் நான் உதவுகிறேன் என்றான். உடனே தலைவன், நீ யார்? உனக்கு எப்படி சொல்வது? உன் இருப்பிடம்தான் என்ன என்று அலட்சியமாக கேட்டான். உடனே அந்த மனிதன், நான் ஜார்ஜ் வாஷிங்டன், உங்கள் தலைமை தளபதி என்று கூறி குதிரையில் சிட்டாய் பறந்து விட்டார். அந்த நாட்டின் வெற்றியின் ரகசியம் புரிகிறதா? அடிமையாக ஆசைப்படும் மக்கள் நிலைமை அபத்தமானது. அடிமையாக்க ஆசைப்படும் சுயநல தலைமையும் ஆபத்தானது. சுயமரியாதையுடன் வாழுங்கள். கௌரவமான வெற்றி சர்வ நிச்சயம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.